Hi friends, welcome back to my channel Mani's Time. Friends, no white sugar, no white rice diet day vlog 2 பார்க்குறோம். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு எடுத்த வீடியோ. வெயிட்டு பார்த்துட்டு இருந்தேன். வெயிட்டு பார்த்திங்கன்னா 76 கிலோ இருக்குது. இதிலேருந்து நம்ம படிப்படியாக குறைச்சா போதும். சும்மா கொஞ்சமாக குறைஞ்சாலும் போதும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டீ காஃபி குடிக்காமல் இருக்கிறதுக்குனாச்சும் வெயிட் குறைஞ்சி தான் ஆகணும். சுகரும் எடுத்துக்கிறதில்ல, ரைஸும் எடுத்துக்கிறதில்ல. அதுக்கு தகுந்த மாதிரி வேறு சாப்பாடு எடுத்து சாப்பிட்டுட்ருக்கேன். சுத்தமாக சாப்பிட்றதே இல்லையா அப்படின்றதெல்லாம் இல்லை, நல்லா சாப்பிட்றேன் நான். அதுக்கப்புறம் காலையில் செவ்வாழைப்பழம், பால், கிஸ்மிஸ்ஸு, அதுக்கப்புறம் பாதாம் இதெல்லாம் போட்டு நல்லா அடிச்சுட்டு நல்லா ஒரு கப்பு நிறைய எடுத்து குடித்தாச்சு. நல்லா ரொம்ப கெட்டியாக இருந்தது. அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நான் எடுத்து குடிச்சிட்டேன். டீ காஃபி குடிக்காததுனால காலையில் பல் தேய்ச்சதுமே பசியாயிடுது. பல் தேய்ச்சோன்னே சூரிய பகவானை பார்த்து சாமி கும்பிட்டு ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் இதை எடுத்து குடித்தாச்சு. யார் சாப்பிட்றாங்களோ சாப்பிட்லையோ நான் சாப்பிட்டேன் இன்றைக்கி. எல்லோரும் சாப்பிட்டதுக்கப்புறம் தான் சாப்பிடுவேன். இப்போலாம் பசியாயிடுறதுனால ஃபஸ்ட்டு நான் தான் சாப்பிட்றேன். அதுக்கப்புறம் ஒரு மாம்பழம், ஒரு 11 12 மணியை போல் மாம்பழம் சாப்பிட்டேன். டயட்டில் இந்த முக்கனியே எடுத்துக்கவே கூடாது. அப்படி எடுத்துக்கிட்டால் வெயிட்டு நல்லா ஏறிடும். எனக்கு வேறு வழி இல்லை, எந்த பழம் இருக்குதோ அதை தான் சாப்பிட முடியும். அதுவும் இல்லாமல் இந்த பழம் வாங்கிட்டு வந்துட்டுருந்தாங்க. கட் பண்ணி சாப்பிட்ற அளவுக்குலாம் பொறுமை கிடையாது. அதனால் அப்படியே சாப்பிட்டேன். என் பையன் இந்த மாதிரி தான் சாப்பிட்டுட்டு இருந்தேன். அதனால் நானும் அதே மாதிரியே சாப்பிட்டேன். ஸ்கூல் படிக்கும்போதெல்லாம் 1 ரூபா, 2 ரூபா, 5 ரூபா இந்த மாதிரி ஒரு மாம்பழம் அப்படின்னு விற்பாங்க. அந்த அப்போயெல்லாம் இந்த மாதிரி தான் வாங்கி கடிச்சு தின்னுட்டு அலைவோம். அந்த ஞாபகம்லாம் வந்து வந்து போச்சு. அதுக்கப்புறம் மதிய லஞ்சுக்கு எல்லாத்துக்கும் சாம்பார், சேனக்கிழங்கு வறுவல் வச்சுட்டேன். எனக்கு தினை அரிசி சாப்பாடு வச்சுட்டு சாம்பார் ஊற்றிட்டு அதே சேனக்கிழங்கு வறுவல் வச்சு சாப்பிட்டேன். நல்லா ஃபில்லிங்காக தான் சாப்பிட்டுட்ருக்கேன். என்ன டீ காஃபி குடிக்கலை, ஒயிட் சாப்பாடு சாப்பிடல. இந்த மில்லட்டுமே சாப்பிட்டாலும் அளவாக தான் சாப்பிட்ணும். அதிகமாக சாப்பிட்டாலும் வெயிட்டு குறையாது. அளவு தான் எதுவுமே. அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. அதிகபட்சம் டீ காஃபி குடிக்காமல் ஒரு மாதத்துக்குனாச்சும் ஓட்டிடணும்னு பார்க்குறேன். ஆனால் இந்த 10 நாள் ஓட்டுறதே பெரிய தலைவலியாக இருக்குது. அதை செஞ்சிருவோம், இதை செஞ்சிருவோம், அந்த ட்ரெஸ்ஸை போட்டுடலாம், இந்த ட்ரெஸ்ஸை போட்டுடலாம் அப்படின்னு தான் நினைக்கிறோம். ஆனால் ஒன்றுமே பற்ற மாட்டேங்குது. அதெல்லாம் போடவே முடியறதில்ல, அப்படியே தான் கிடக்குது.
சாப்பிட்டு முடிச்சிட்டேன். நல்லா வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டாலும் அதென்னமோ அந்த 5 மணியை போல் வயிறு பசி ஆயிடுது. ஏன்னா மண்டைக்குள்ளே அப்படியே தோணுது, டீ காப்பி போடு டீ காப்பி போடுன்னு. பசங்களுக்கு பாலாற்றி கொடுக்குற டயத்துக்கு இருக்கிற பாலில் அப்படியே நாட்டு சர்க்கரையை போட்டு ஆற்றி கொடுத்துட்றது. எக்ஸ்ட்ரா கொஞ்சோண்டு இருந்தாலும் அதில் டீ போட்டுக்குமோ என்னமோன்ட்டு அதை எக்ஸ்ட்ராவே வைக்கிறதில்ல. இருக்கிறத அப்படியே காய வச்சு கொடுத்துட்றது பசங்களுக்கு. எல்லாம் பார்க்கு போகலான்னு சொல்லவும் வேக வேகமாக ரெடி ஆகிட்டுருக்காங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சாருக்கு ஸ்கூல் தானே, அப்புறம் இங்கே என்ன பண்ணுறான் குளிச்சுட்டு? சாரி, ஸ்கூலுக்கு விடும்போது எடுத்திருக்கேம்மா, டியூஷனுக்கு போகும்போது. ஏன்னா என்னடா ஒரு நிமிஷம் பக்குன்னு ஆயிடுச்சு. எடிட்டிங்கில் மாற்றி மாற்றி வீடியோ எடுக்கிறதுனால எந்த வீடியோன்னே தெரிய மாட்டேங்குது. அதுவும் இல்லாமல் ஸ்டோரேஜ் ஃபுல்லாகிடுது. ஒரு வீடியோ எடுத்து அதை அப்லோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டெலிட் பண்ணால் தான் வீடியோவே வருது. வந்தோன்னே மேலோட தண்ணி ஊற்றிட்டு டியூஷனுக்கு கிளம்பிட்டான். குளிச்சுட்டு தான் போகணுமா, அதனால் மதியம் தான் குளிச்சுட்டு போகிறாங்க ஸ்கூலு. திரும்ப வந்து குளிச்சுட்டு டியூஷன் போயிட்டாங்க. நானும் கொண்டு போய் விட்டுட்டு பார்க்குக்கு வந்துட்டேன். ஃபஸ்ட்டு நாள் ரெண்டு ரெண்டு நடந்தேன். அதுக்கப்புறம் ரெண்டாவது நாள் 3 ரவுண்டோ என்னமோ நடந்தேன், அவ்வளோதான். வாக்கிங் ஸ்டெப் ஆட் பண்ணுறேன் பாருங்கள். 1735 தான் நடந்திருக்கேன். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நல்லா ஆற அமர உக்காந்து தண்ணி குடித்தேன். தண்ணி நல்லா குடிங்க, அதுக்கப்புறம் நல்லா தூங்குங்க. எவ்வளோக்கு எவ்வளோ தூங்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. அப்படி தான் சொல்கிறேன். ஆனால் எனக்கே தூக்கம் பற்ற மாட்டேங்குது, கண்ணெல்லாம் இருட்டிக்கிட்டு வருது. எல்லாரையும் சாப்பிட வச்சுட்டு நான் சாப்பிட்டு பாத்திரம் தேய்ச்சி கிச்சனை க்ளீன் பண்ணி வீட்டை கூட்டி உள்ளே போய் படுத்து தூங்கக்குள்ள பசங்க தூங்கிடுவாங்க. ஆனாலும் அப்போவும் கொஞ்ச நேரம் இந்த செல்லை எடுத்து நோண்டிக்கிட்டு இன்ஸ்டாகிராமில் ரீல் பார்க்குறது, வாட்ஸ்அப் பார்க்குறது, யூடியூப்பில் ஷார்ட்ஸ் பார்க்குறது அப்படின்னு போய்கிட்டே தான் இருக்குது. அதனால் தூக்கமே வர மாட்டேங்குது. எப்படியாவது 11 மணி ஆயிடுது. என்ன பண்ணுறதுனே தெரியல. அப்புறம் எங்கேருந்து காலையில் சீக்கிரமே எந்திரிக்கிறது? எப்படி இருந்தாலும் காலையில் தூங்குறோமோ தூங்கலையோ காலையில் நேரமே எந்திரிச்சு தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. நைட் டின்னருக்கு அதே சாம்பார், 3 நேரமும் சாம்பாரவே வச்சு ஓட்டிடுவேன் அப்படின்னு கிண்டல்லாம் வேறு அடித்தாங்க. ஆமாம் அப்படின்னு. எனக்கு வந்து கோதுமை ரவை உப்புமா சாம்பார் ஊற்றி சாப்பிட்டு செம்ம சூப்பராக இருந்தது. இதெல்லாம் தெரியவே மாட்டேங்குது. முதல்ல கோதுமை ரவை உப்புமானாலே எனக்கு பிடிக்காது. வெள்ளை ரவையாக சர்க்கரையை வச்சு சாப்பிட்டு நான் பாட்டுக்கு கம்முன்னு இருப்பேன். இப்போல்லாம் கோதுமை ரவை உப்புமா தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா ஆரோக்கியமானது தான் சாப்பிட்றோம். ஆனாலும் வெயிட்டு குறையுனாங்குது. வெயிட் செக் பண்ணுறதுக்கு பயமாக தான் கிடக்கு. இதோட இன்றைக்கி விளாக் முடிஞ்சுது. நாளைக்கு பார்க்கலாம். பாய்.